வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறையருளும் குரு அருளும் சூட்சமமாக இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். முதல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு vethathirimaharishi அவர்கள் அருளிய தவங்கள் மற்றும் அதற்கான வாழ்வியல் தாக்கங்கள் என்னும் தலைப்பின் கீழ் எனக்கு பேச வாய்ப்பளித்த பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் மற்றும் அனைத்து நிலை பேராசிரியர்கள், சான்றோர்கள், சிந்தனையாளர்கள், அறங்காவலர்கள், அறிவியாளர்கள் அனைவருக்கும் எனது இனிய மதிய வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என கூறி, நாம் இன்னைக்கு பார்க்க இருப்பது எளிய முறை குண்டலினி யோகம், மகரிஷி அருளிய தவங்கள் மற்றும் அதற்கான சில விஞ்ஞான அறிவியல் சான்றுகள், தவத்தின் பயன்கள், அறிவியல் மற்றும் சமூகத்திற்கான தாக்கங்கள், உள்ளுணர்வு விளக்கம் மற்றும் செயல்பாட்டிற்கான அழைப்பு. இப்போ மகரிஷி அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, விஞ்ஞானத்தோடு மெய்ஞானத்தையும் இணைத்து எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளும்படி அவர் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சிறு பகுதி தான் நாங்கள் எடுத்திருக்கிறது தவம். அந்த தவத்தை என்ன செஞ்சிருக்கோம்னா, தவங்களையும் அதற்கான சில அறிவியல் சான்றுகளையும் பகுப்பாய்வு செய்து நம் உலக சமுதாய சேவா சங்கம் சார்பாக அனைத்து நிலை மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதை இக்கட்டுரையின் நோக்கமாகும். இப்போ எளிய முறை குண்டலினி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதல்ல நம்ம அறிவின் பதிவை கொண்ட உயிரை மேலே நோக்கி எழ செய்து அதிலே ஒன்றி தன்னையும் அறிந்து இயற்கை ரகசியங்களையும் அறிவதே எளிய முறை குண்டலினி. இந்த தெளிவையும் பயிற்சியும் நல்குவதே எளிய முறை குண்டலினி யோகமாகும். இப்ப மகரிஷி கொடுத்த தவங்கள்ல ஒரு சிறு ரீகேப் பார்க்கலாம். ஆகினை தவம், அது என்ன செய்யறோம்னா மூலாதாரத்திலிருந்து உயிர் சக்தியை புருவ மத்திக்கு கொண்டு வந்து செயலாற்றோம். அது மூலியமா பிட்யூட்ரி கிளாண்ட் நல்லா செயல்படுது. நெக்ஸ்ட் சாந்தி தவம், இது என்ன செய்யுதுன்னா நம்ம தவக்கணலை கீழே இறக்கி தருது. அதனாலேயே இதுக்கு சாந்தி தவம்னு சொல்றோம். சாந்தி தவத்தை முறையா கையாண்டா எங்கும் எப்போதும் யாருக்கும் மனநோய் என்பதே இருக்காது என்பது மகரிஷி அவர்களின் கூற்று. அடுத்து துரிய தவம். இங்கு மனம்ங்கிறது மறைஞ்சிரும், உயிர் உயிராகவே நின்று இதற்கு ராஜயோகம் என்றும் பெயர் சொல்றோம். அடுத்து துரியாதீத தவம். இங்கு ம இங்கு வந்து என்ன செய்யறோம்னா துரியத்தை தாண்டி மனிதன் தனித்துவமான ஆத்ம அனுபவத்தை பெறுகிறான். இதற்கு நிறைப்பேற்று நிலை என்றும் கூறுகிறோம். நெக்ஸ்ட் பஞ்சேந்திரிய தவம். இது வந்து என்னன்னா ஐம்புலன்கள் மூலம் செலவாகும் நமது உயிராற்றலை நம்ம விழிப்பு நிலையிலிருந்து செயல்படும் போது அப்ப அதுக்கான உயிராற்றல் செலவு குறையும். அதனால தான் இதுக்கு வந்து பஞ்சேந்திரிய தவம்னு சொல்றோம். அடுத்து பஞ்சபூத நவகிரக தவம். இந்த தவம் என்னன்னா இயல்பூக்க நியதிப்படி நடக்குது. அப்ப நம்ம மனமானது என்ன செய்யும்னா எந்த ஒரு பொருளோடு தொடர்பு கொண்டாலும் அந்த பொருளின் தன்மையாகவே மாறிடும். அப்ப நம்ம பஞ்சபூத நவகிரக தவம் செய்யும் போது அந்த தவத்தோட ஆற்றல் அத்தனையும் நமக்கு கிடைக்கும். அடுத்து ஒன்பது மைய தவம். நம் உடலில் உள்ள ஏழு நாளமில்லா சுரபிகள் நன்கு செயல்படுவதோடு நம்ம வந்து பிரபஞ்சம் சுத்த வெளின்னு போகும்போது அடிக்கடி நம்மளால என்ன செய்ய முடியும்னா இறைநிலையோடு கலக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு கிடைக்குது. அடுத்து நித்யானந்த தவம். கருமையத்தை பதிவாக கொண்ட நமது ஜீவகாந்தம் உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் சென்று உடலில் ஜீவகாந்த ஓட்டம் தடையில்லா ஓட்டத்தை பெற இந்த நித்யானந்த தவம் மிகப்பெரிய உதவியா இருக்கு. அடுத்து நம்ம இறைநிலை தவம். இறைநிலையிலிருந்து மனிதன் வந்த வரலாற்றை உணர்ந்து மனதை இறைநிலையோடு நம்ம கலக்கிறது தான் இந்த தவத்தோட மிகப்பெரிய சிறப்பு. அப்ப நான் நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம்னா மன அலைச்சூழலை பத்தி ஒரு சிறு குறிப்பு. சாதாரணமா மனுஷங்களோட மனசு எப்படி இருக்கும்னா ஆல்ஃபா, அதாவது உணர்ச்சி நிலையில பீட்டா வேவ்ஸ்ல இருக்கும். அப்ப ஃபோர்டீன் டு ஃபார்ட்டி ஹெட்ஸ் இருக்கும். அடுத்து ஆல்ஃபா லெவல்லன்னு போகும்போது அப்பதான் நமக்கு புலனடக்கம் வரும். அப்ப தவம் செய்ய செய்ய துரியம்னு வரும்போது அப்ப நம்ம மன அலைச்சூழல் எட்டு முதல் பதிமூணு ஹெட்ஸ் வரை இருக்கும். இன்னும் நம்ம தவத்துல போக போக மனம் விரிந்து விழிப்பு நிலையில பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம செய்யும் போது மனம் வந்து சக்தி களம் பிரபஞ்சம்னு வரும்போது அப்ப வந்து ஃபோர் டு செவன் ஹெட்ஸ் வரைக்கும். அப்புறம் இன்னும் தவத்துல ஆழ்ந்து இறைநிலையோடு விழிப்பு நிலையில ஒன்றோம், அதுதான் அங்க முக்கியம். ஒன்று முதல் மூன்று ஹெட்ஸ் வரை இருக்குது. அப்புறம் இப்ப நெக்ஸ்ட் வந்து நம்ம உடல்ல ஏழு நாளமில்லா சுரபிகள் இருக்கு. என்னெல்லாம்? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆகினை, துரியம். இந்த ஏழுக்கும் நம்ம என்ன செய்யலாம்னா நம்மளுடைய வானவில உள்ள ஏழு நட்சத்திரங்களோட ஏழு வண்ணங்களோட நம்ம செய்வோம். என்னன்னா violet, indigo, blue, green, yellow, orange, red. வயலட்டுங்கிறது துரியத்துக்கும் ரெட்டுங்கிறது நம்ம மூலாதாரத்துக்கும் சொல்லுவோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா அறிவியல்ல இப்ப வந்து நிறைய தவத்தினால என்னெல்லாம் பலன்னு நிரூபிச்சுட்டே வராங்க. அதை விட நம்ம மகரிஷி கொடுத்த தவங்களை நம்ம செஞ்சா எவ்வளோ சீக்கிரம் பலன்னு நிறைய பேத்துக்கு கிடைக்குங்கிறது தான் இந்த ஆய்வோட ஒரு சின்ன ரீகேப்பு. இப்போ ஒரு ஒரு ஆய்வில் என்ன சொல்லி என்ன நிரூபிச்சிருக்காங்கன்னா தவம் செய்வரங்களோட மன அழுத்தம் குறையும் அப்படிங்கிறத ஒரு Harvard medical school twenty twenty ஃபைவ்ல நிரூபிச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம ஒரு சின்னதாக என்ன பார்க்கலாம்னா ஃபர்ஸ்ட் எது ஒன்றுமே நமக்கு வந்து மூளையிலேருந்து தான் ஆரம்பிக்கும். ஹைப்போதாலமஸ், பிட்யூட்ரி, அட்ரீனல், ஹெச்பிஏன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஹெச்பிஏ ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஹைப்போதாலமஸ்ங்கிறது என்னன்னா இந்த மூளையில உள்ள அமிக்டலா, அமிக்டலாங்கிறது தான் நமக்கு ஒரு பயமோ ஒரு அச்ச உணர்வோ ஏற்படும். அது என்ன செய்யும்னா அலாரம் கொடுக்கும், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பய உணர்வுன்னு. உடனே என்ன செய்யும்னா இந்த ஹைப்போதாலமஸ் வந்து நார்மலாக வந்து கார்டிகோட்ராஃபின் ரிலீசிங் ஹார்மோன் சிஆர்ஹெச்னு ஒன்று ரிலீஸ் பண்ணும். அதுக்கடுத்து நம்ம பிட்யூட்ரி கிளாண்டில் இருக்கிற adreno cortico trophic releasing hormone release ஆனோடனே ஸ்ட்ரெயிட்டாக அட்ரீனல் கிளாண்டில் இருக்கிற நம்ம கிட்ட இருக்கிற அந்த கார்டிசால் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகுது. இப்போ நம்ம தவம்னு செய்ய ஆரம்பித்தா என்ன ஆகும்னா இந்த மூளையில் இருக்கிற அமிக்டலா வந்து குறைஞ்சிரும். அங்கே வந்து என்ன ஆகும்னா அந்த ஹிப்போ கேம்பஸ்ங்கிறது ஹெச்பி ஆக்சிஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அந்த ஹெச்பி ஆக்சிஸ் கண்ட்ரோல் ஆன உடனே இந்த ஹெச்பிஏ நாளமில்லா சுரபிகள் முதல் கொண்டு எல்லாமே சரியாகக்கூடிய ஆற்றல். இது வந்து நம்ம மகரிஷி கொடுத்த ஒன்பது மைய தவத்தோட நம்ம கம்பேர் பண்ணலாம். அதே மாதிரி அடுத்தது வந்து நம்ம தைராய்டாக இருக்கட்டும், நம்மளுடைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் ஹெச்பிடி ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். ஹைப்போ ஹைப்போதாலமஸ் பிட்யூட்ரி தைராய்டுன்னு. இப்போ ஹைப்போதாலமஸ்ங்கிறது நார்மலாக நம்ம உடலில் வந்து தைராய்டு இம்பேலன்ஸாக இருக்கும்போது ஹைப்போதாலமஸ்க்கு ஒரு சிக்னல் கிடைக்கும். அப்போ உடனே இந்த ஹைப்போதாலமஸ் என்ன செய்யும்னா தைரோட்ராஃபின் ரிலீசிங்னு ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ணும். உடனே பிட்யூட்ரி கிளாண்டில் இருக்கிற இந்த T T S H, thyrotropin stimulating hormone T S H release ஆகும். உடனே தைராய்டில் இருக்கிற T three T four release ஆகி உடலில் எங்கெல்லாம் பேலன்ஸ் இம்பேலன்ஸாக இருக்கோ அதை பேலன்ஸ் ஆகும். இப்போ இதுதான் நார்மலாக நடந்துட்டுருக்கும். இப்போ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு தொடர்ந்து ஒருத்தங்களுக்கு மன அழுத்தம் வரும்போது இந்த ஹைப்போதாலமிக்கில் என்ன ஆகிடும்னாக்கா அந்த அது அது சுரக்கிற டிஆர்ஹெச்சும் டிஎஸ்ஹெச்சும் நார்மல் கம்மியாயிடும். அப்போ என்ன ஆகிடும்னா த்ரீ டி டி ஃபோருக்கு சரியான லெவல் கிடைக்காது. அப்போ அதனால தான் அந்த தைராய்டுல எல்லாம் பிரச்சனை வந்து அது என்ன ஆகுதுன்னா இப்போ இப்போ இருக்கிற கண்டிஷனில் ப்ரெக்னன்சியை கூட அஃபெக்ட் ஆகக்கூடிய ஆற்றல் அந்த தைராய்டு இம்பேலன்ஸ்க்கு இருக்குது. அடுத்தது வந்து இன்னும் நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோம்னா க்ரோத் ஹார்மோனுக்கு இந்த தியானம் செய்பவர்களுக்கு என்ன ஆகுதுன்னா க்ரோத் ஹார்மோன் நல்லா யூஸ் ஆகுதுங்கிறாங்க. இந்த க்ரோத் ஹார்மோன்கிறது எப்படின்னா எல்லாத்துக்குமே இந்த ஹெச்பிஏ தான் நமக்கு ஃப்ளோ சார்ட்டு. ஹைப்போதாலமஸ்ங்கிறது தான் growth hormone releasing hormone release ஆகும். உடனே பிட்யூட்ரி கிளாண்டில் செமட்டோட்ராஃபிங்கிற ஒரு இது இன்சுலின் ஒன்று ஃபார்ம் ஆகுது. அதுதான் க்ரோத் ஹார்மோனுக்கு ரிலீஸ் ஆகும். உடனே என்ன ஆகும்னா நம்ம க்ரோத் ஹார்மோன் எல்லா பக்கமும் நார்மல் ஆகும். அது வந்து இன்சுலினில் கலந்து க்ரோ ஜிஐஎஃப்னு சொல்லுவாங்க, க்ரோத் இன்டியூஷன் ஃபேக்டர்னு. இது மூணு கலந்தது தான் க்ரோத் ஹார்மோனுக்கு வழிவகுக்கும். இது எல்லாமே என்னன்னா தியானம் செய்யும் போது நமக்கு க்ரோத் ஹார்மோன் நல்லபடியாக இருக்குது. முக்கியமாக இந்த நம்ம மூளையில் பீனியல் கிளாண்டில் துரியம் தவம் பண்ணும்போது நமக்கு வந்து மெலட்டோனின் நல்லபடியாக சுரக்கும். அப்போ மெலட்டோனின் நல்லபடியாக சுரந்தாலே சவுண்டு ஸ்லீப் வரும். இந்த சவுண்டு ஸ்லீப் மூலியமாக என்ன ஆகும்னா உடல் தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த இந்த தியானத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அடுத்து இன்னொரு ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நரம்பியல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு கோளாறும் தவத்து மூலியமாக சரியாகும் அப்படிங்கிறாங்க. இப்போ அதுக்கும் நம்ம வந்து எல்லாமே என்னன்னா ஒரு காம்போ மாதிரி வச்சுக்கலாம். இந்த ஒன்பது மைய தவத்தை நம்ம செஞ்சோம்னா எல்லா ஏழு நாளமில்லா சுரபிகள் நல்லா செயல்படுவதோட நம்ம இறைநிலையோடு இணையக்கூடிய ஆற்றலும் இருக்குது. எங்கெல்லாம் பேலன்ஸ் இம்பேலன்ஸாக இருக்கோ அது எல்லாமே சரியாகும். பார்க்க போனால் இந்த அட்ரீனலில் வரக்கூடிய நம்ம இந்த கார்டிசால் ஸ்ட்ரெஸ்ஸாக சரியாகும். அப்புறம் நம்ம பேங்க்ரியாஸில் நமக்கு இன்சுலின் இப்போல்லாம் வந்து டயபெட்டிஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக எல்லா பக்கமும் இதாகுது, அது எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குது. Next T three T four normal ஆகும். பிட்யூட்ரி தான் மெயின் பார்ட்டாக இருக்குது. அது க்ரோத்துக்கு யூஸ் ஆகுது, இன்சுலின்க்கு யூஸ் ஆகுது, ஹார்மோன்ஸ்க்கு யூஸ் ஆகுது. அந்த மாதிரி இது ஒரு மெயின் மாஸ்டர் கிளாண்டுன்னு அதுக்கு பேர், அதனால தான். அடுத்து வந்து இந்த பீனியல் கிளாண்டு தான் எல்லாத்தையுமே இது பண்ணுது. இப்போ தவம் பண்ணினோம்னா என்ன ஆகும்னா அந்த ஹிப்போ கேம்பஸ் நல்லா ஒர்க் ஆகும். ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸுங்கிறது ஒன்று இருக்கும். அந்த ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸும் நல்லபடியாக செயலாகும். இது ரெண்டும் நல்லபடியாக செயலாச்சுனாலே நமக்கு வந்து அந்த அமிக்டலா கம்மியாயிடும், கார்டிசால் அளவு கம்மியாயிடும். இதே மாதிரி இப்போ ஒரு ஆராய்ச்சி, இன்னொரு ஆராய்ச்சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தொண்ணூத்தோரு நாடுகளில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தேழு பேரை வச்சு ஒரே டயத்தில் தவம் பண்ணினா அவங்களுக்கு என்ன ஆய்வுன்னு நிரூபிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிப்ரெஷன் குறைஞ்சிருக்கு, ஆங்ஸைட்டி குறைஞ்சிருக்கு, சவுண்டு ஸ்லீப் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து ஹெல்த்தி ஹேபிட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இதைத்தான் நம்ம ஸ்கை yoga மூலியமாக நம்ம எல்லாருமே தவம் பண்ணுறோம். ஆனால் இது என்னோட பர்சனல் இது என்னென்னா, எல்லாரும் ஒரே டயத்தில் பண்ணும்போது, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எல்லா ஸ்கை யோகாக்கு கீழே நம்ம எல்லாருமே பண்ணும்போது நம்மளுடைய ஆற்றல் களம் இன்னும் பெருசாகி இன்னும் நல்லா நம்ம உலகத்துக்கு வந்து வளமான சமுதாயமும் நல்ல சமுதாயம் உருவாகிறதுக்கு இது ஒரு ஆற்றலாக இருக்கும். அடுத்து வந்து இப்போ வர அறிவியல் ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தவம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. எல்லாருமே வந்து meditation, ஏன்னா எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் எது ஒரு இதுக்கு போனாலும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸுனால இதாகுது, தைராய்டுனால இதாகுது, எல்லாத்துக்குமே பேசிக்காக ஒரு நார்மல் ஸ்டூடெண்ட்ஸு கூட நீ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பேசிக் வந்து நம்ம வேதா ம மகரிஷி அவர்கள் கொடுத்த இந்த தவங்களை நல்லபடியாக செஞ்சாலே நம்ம வந்து எல்லாத்துலேயும் சரி பண்ண முடியும். இன்னொன்று வந்து இப்போ அதில் என்னெல்லாம் ஆராய்ச்சியில் வந்திருக்காங்கன்னா, அணு மற்றும் மரபணு மாற்றங்களே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் தவத்துக்கு இருக்குன்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க ஆராய்ச்சியில். அடுத்து இன்னொரு ஆற்றல் என்னன்னா, டெலோமெரஸுங்கிறது முதுமையை தள்ளி போடுது. அப்போ அந்த முதுமையை தள்ளி போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய இறைநிலைக்கான பயணத்தை இன்னும் நல்லாவே தொடரலாம். இதுக்கப்புறம் நம்ம தவத்தோட பயன்கள்னு பார்க்கும்போது என்னன்னா, நமக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன, நார்மலாக எல்லா ஹார்மோன்ஸும் இன் பேலன்ஸ் ஆகிடும். செகண்ட் பாயிண்ட் வந்து நமக்கு முக்கியமாக லேடிஸ்க்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிடும். அவங்க தொடர்ந்து பண்ணும்போது வெளியில் என்ன வேற சூழ்நிலை வேணாலும் இருக்கலாம், ஆனால் நம்ம மனநிலை நார்மலாக இருந்ததுன்னா எல்லாத்தையுமே அக்செப்டபிலிட்டி, அடாப்டபிலிட்டி, மெமரி பவர் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம பிரபஞ்சத்தோட நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இன்டியூஷன் நல்லா இருக்கும். விழிப்பு நிலையில, விளைவறிந்த விழிப்பு நிலையில நம்ம செயல்படுறதுக்கு இது ரொம்ப முக்கிய பங்கா இருக்கு. அடுத்து உள்ளுணர்வு விளக்கம்னு நம்ம நான் என்ன பார்த்தேன்னா, இப்போ எல்லாருமே எதுக்காக பண்றோம், ஒரு அமைதியை தேடி ஒரு நிம்மதியை தேடி தான் போறோம். அந்த நிம்மதி வந்து எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு. இது வந்து நமக்கு வந்து என்னன்னா மேண்ட்ரிட்ரியா இருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா, பரபரப்பான உலகத்துல ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி பரபரப்பா போயிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாரும் என்ன செய்யலைன்னா, தினமும் ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் நிதானமா நம்மளை நாமளே உணர்தல். தவம்னாலே என்னது, தன்னை அறிதலே தவம். அந்த தன்னை அறிஞ்சாலே உலக சமாதானத்துக்கு நல்லபடியா வித்தாகும். இதுக்கு அடுத்து நம்ம வந்து கால் ஃபார் ஆக்ஷன் அப்படின்னு பார்க்க போனால், இதுக்கு நடுவில் என்னன்னா, எங்கள் குழுவில் நாங்கள் பன்னெண்டு பேர் இருக்கோம். பன்னெண்டு பேர் என்ன செஞ்சுருக்கோம்னா, ஒவ்வொரு கிளாண்டுக்கும் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே வரோம். அதில் நான் எடுத்திருக்கிறது சாந்தி தவம், அதான் மூலாதாரத்தை பற்றின ஒரு தவம். அந்த மூலாதாரம் தான் பேஸ், அதுக்கு பேர் தான் ரூட் சக்ரான்னு சொல்கிறோம். அது பற்றின நாங்கள் என்ன நான் என்னெல்லாம் பார்த்துருக்கேங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அது வந்து என்னென்னா, அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டத்தை சரி பண்ணுது, ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரியாகுது, மூளையில் இருக்கிற லிம்பிக் சிஸ்டம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அந்த அமிக்டலா, ஹிப்போ கேம்பஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த மூலாதாரத்துக்கு இருக்குது. அடுத்து வந்து அந்த அசெண்டிங் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் ஏஆர்ஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணினோம்னா அந்த இடக்கலை பின்கலைன்னு போய் சுழுமுனை நாடி ஆக்டிவேட் பண்ணும்போது எப்போவுமே மனசில் வந்து ஒரு விழிப்பு நிலையில் இருக்கும். அயரா விழிப்பு நிலை இந்த மூலாதார சக்கரம் ஒன்னே ஒரு சக்கரவை ஆக்டிவேட் பண்ணாலே நம்ம ஃபுல்லாக நம்மளால எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியும். அடுத்துதான் நம்ம கால் ஃபார் ஆக்ஷன். இதை நம்ம எப்படி செயலுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னா, இப்போ எங்கெல்லாம் நமக்கு இங்கே பிரச்சனை வருது, ஒரு சிறைச்சாலையில் நடக்குது, ஏன்னா அங்கெல்லாம் அந்த உணர்ச்சி நிலை. எங்கே மனிதன் தப்பு நடத்துதுன்னா ஒன்றா அவன் அறியாமையில் செய்கிறான், இல்லைன்னா அலட்சியத்தில் செய்கிறான், இல்லைன்னா உணர்ச்சி நிலையில் செய்கிறான். இந்த மூணுமே செய்யாமல் இருக்கணும்னா அவன் தவம் தான். தவம் பண்ண பண்ண தன்னையும் அறிந்து தன் சூழ்நிலையும் அறிந்து விழிப்பு நிலையில இருக்கும்போது அவன் என்னெல்லாம் தப்பு பண்ணாங்கிறதுக்கு ஒரு ரெகக்னிஷன், ஓ இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கோம், இனிமே செய்யாமல் இருக்கணும்னா மறுவாழ்வு முகாம்கள், சிறைச்சாலைகள், எல்லா மையங்களையும் நம்ம இந்த தவத்தை இன்டியூஸ் பண்ணணும். அடுத்து வந்து நம்ம ம நம்ம அரசு வந்து ஒரு ஆதார் கார்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது என்னது, மேண்ட்ரிட்டரியாக நம்ம நம்மளுடைய இந்திய பிரஜை, சிட்டிசன் ஆஃப் இந்தியானா ஆதார் கார்டு. அந்த மாதிரி நம்ம அரசு வந்து செயலுக்கு yoga கார்டுன்னு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னா நீங்கள் இதை பேசிக்காக இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க இன்டியூஸ் பண்ணினா கண்டிப்பாக இந்த யோகாங்கிறது அனைத்து நிலை மக்கள்கிட்ட கண்டிப்பாக போய் சேரும். இப்போ இதனால என்ன ஆகும்னா எல்லாருமே ஒரு விழிப்பு நிலையில இருப்பாங்க, மயக்க நிலையிலேருந்து முக்கியமாக மாறிடுவாங்க. அடுத்து வந்து ஆராய்ச்சியாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, யாரோ ஒரு பத்து பேர்த்த ஒரு ஐநூறு பேர்த்த வச்சு ஒரு meditation பண்ணி எனக்கு இதெல்லாம் நடக்குது, இவங்க இத்தனை பண்ணினாங்க, இதனால் இந்த ரிசல்ட்டுங்கிறதுக்கு பதிலாக ஆராய்ச்சியாளர்களே இந்த தவத்தை பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அது தெரியும். ம மகரிஷி கொடுத்த ஒன்பது தவத்தையும் அவங்க பண்ணினாலே ஓ இதில் இன்னும் இருக்குங்கிறத அவங்க நுட்பமான முறையில் இன்னும் நிறைய பண்ணலாம், இன்னும் நிறைய அவங்க கொடுக்கலாம், நிறைய பேர்த்துக்கு சீக்கிரமாக மிக குறைந்த செலவில் யாருக்கோ பண்ணும்போது அவங்களுக்கு வந்து மேன் பவர் எல்லா பவரும் ஜாஸ்தி செலவாகும். அவங்களே ஆராய்ச்சியில் ஈடுபடுறதுக்கு முன்னால் தவம் பண்ணிட்டு அவங்க ஆராய்ச்சியில் பண்ணும்போது அதுக்கான ரிசல்ட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ க்ளோசிங் ஸ்டேட்மெண்ட்டுன்னு என்னன்னு பார்க்க போனால் இறைவனே நானாக இருக்கிறேங்கிற அனுபவம் நமக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும். அடுத்தது வந்து இந்த இரண்டொழுக்க பண்பாடு, மகரிஷி கொடுத்த இரண்டொழுக்க பண்பாடு அனைத்து மக்களும் செய்வாங்க. என்ன, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடல், யாருடைய உடல்னா நமக்கு உடலுக்கும் உணர்வுக்கும் த துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு, ஏன்னா நானே இறைவன்னா அடுத்தவனும் இறைவன் தான், நானும் இறைவன் தான். அப்போ எப்படி நம்ம அடுத்தவங்களுக்கு துன்பம் தருவோம்? அப்போ உணர்ச்சி நிலையிலேருந்து போய் விழிப்பு நிலையில வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த இரண்டொழுக்க பண்பாடும் நிறைவேறும். மகரிஷி கொடுத்ததுனால நம்ம மனதில் ஓர்மை, கூர்மை, மன அமைதி, தனி மனித அமைதியே உலக அமைதிக்கு வித்தாகும்னு சொல்லி இந்த வாய்ப்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி. எங்கள் குருக்கல்வியோட ஃப்ரெண்ட் அவங்க, நாங்கள் அவங்கெல்லாம் குருக்கல்வியில் ஒரே கிளாஸ், ஒரே பேட்ச்.
வாழ்க வளமுடன் வித்யாலட்சுமி மேடம்.
சொன்னாலும் அவர் சொன்னாலும் கேள்வி கேட்பார். ஆனால்
ஆ கேளுங்க, கேட்க கேட்க தான் நாங்கள் கற்றுப்போம்,
ரொம்ப சூ சூப்பராக, இல்லை இல்லை சூப்பராக த சொன்னீங்க. இந்த கேள்வி கேட்குறது வந்து கிளாரிஃபிகேஷன், அப்புறம் இன்னும் நிறையா நான் தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காகத்தான் கேள்வி கேட்குறது.
நாங்கள் லேர்னிங் பண்ணுறது.
இப்போ இந்த தவமும் அந்த வாழ்வியல் தாக்கம் என்று சொல்லி வித்யாலட்சுமி சொன்னீங்க, சூப்பராக இருந்தது. இப்போ எல்லாத்தையுமே ரீகலெக்ட் பண்ணிட்டீங்க. அதில் வந்து இந்த தவம் வந்து தியானம் வந்து எப்போ பண்ணுனா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் அந்த ஒன் ஆஃப் the ஃபேக்டரை அதை வந்து எடுத்துகிட்டு ஆராய்ச்சி பண்ணீங்களா அல்லது பொதுவான இதில் பண்ணீங்களா?
இல்லை, இப்போ நாம் எக்ஸ் வாழ்க வளமுடன். இப்போ வந்து எல்லாருமே அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாங்க. இப்போ சாந்தி தவம்னு எடுத்துட்டோம்னா அது நம்ம எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்போ நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்தவங்களும் பண்ணலாம், டே ஷிஃப்ட்டில் வேலை பார்க்குறவங்களும் பண்ணலாம். அதே நம்ம பஞ்சபூத நவகிரக தவம்னா முக்கியமாக எல்லா நாளும் பண்ணலாம். முக்கியமாக இந்த பௌர்ணமி, அமாவாசை, மாத பிறப்பில் பண்ணினா இன்னும் எஃபெக்ட் ஜாஸ்தின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு தவத்துக்கும் ஒவ்வொரு எஃபெக்ட் இருக்குது. இப்போ இந்த ஸ்கை yoga மூலியமாக கொண்டு வரும்போது நம்ம முதல்ல அதை கொண்டு வருவோம். எப்போவுமே என்னென்னா நம்ம பயிற்சி முயற்சியில் இருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு பயிற்சியில் கொண்டு வந்தால் அதை செயலுக்கு கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஸோ முயற்சி, பயிற்சி, நம்ம இது. அதே மாதிரி தான் நம்ம எப்போவுமே கற்றல், கடைப்பிடித்தல். அந்த கடைப்பிடித்தலில் தான் நாங்கள் இப்போ இருக்கோம். ஸோ கற்றல், கடைப்பிடித்தல், கற்பித்தல், அந்த மூணாவதுக்கு இனிமேல் தான் வரப்போகிறோம். ஸோ நாங்கள் தவம் வந்து இப்போ ஸ்கை yoga மூலிமா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எல்லாரும் பண்ணுங்கன்னா ninety nine percent night shift போகாதவங்க மிச்சவங்க எல்லாருமே கொஞ்சம் ஆரம்பத்தில் எப்போவுமே நல்லதுக்குன்னா கொஞ்சம் டிலே தான் ஆகும். ஆனால் நல்லபடியாக ரிசல்ட் கிடைக்கும். ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஆனால் வேலை செய்யணும். விடாமுயற்சி செஞ்சால் கண்டிப்பாக நம்ம vethathirimaharishi அவர்கள் கொடுத்த கண்ட கனவு கண்டிப்பாக பலிக்கும்.
நன்றி நன்றி. இப்போ தவம் பண்ணுறப்போ தனியாக ஒருத்தர் தவம் பண்ணுறப்போ கூட்டு தவம் பண்ணுறது இந்த ரெண்டுலேயும் கம்பேர் பண்ணி ஏதாவது ஆராய்ச்சி பண்ணீங்களா?
வாழ்க வளமுடன். அது நாங்கள் அடுத்த ஆய்வில் நாங்கள் சப்மிட். அதான் ஏன் நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொருத்தங்க நாங்கள் ஒவ்வொரு இது பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
தவத்துக்குன்னே ஒருத்தங்க பண்ணுறாங்க கண்மணியம்மா. அதில் வந்து நீங்கள் கேட்ட பாயிண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து பகுப்பாய்வு செஞ்சு அதோட ரிசல்ட்ஸ் எல்லாமே கம்பேர் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அடுத்த நாங்கள் நெக்ஸ்ட்டு செயற்குழு இதே மாதிரி நம்ம மீட்டிங் வச்சாங்கன்னா ஆழியாரில் நாங்கள் எல்லாருமே தனித்தனியாக ஒவ்வொரு கிளான்ஸ், நம்ம ஏழு நாளமில்லா சுரபிகள் ப்ளஸ் தவம் ப்ளஸ் நம்ம எல்லாத்துக்குமே நம் ஃபஸ்ட்டு விஞ்ஞான அடிப்படையில் என்ன சொல்கிறாங்க, மகரிஷி என்ன சொல்கிறாங்க, மகரிஷி சொன்னதை விஞ்ஞானத்தில் செஞ்சால் இன்னும் எவ்வளோ சீக்கிரத்தில் மக்கள் பயனடையலாம் அப்படிங்கிறது தான் என் டார்கெட்டு.
ம் வாழ் வாழ்க வளமுடன்.
அதுக்கான முன்னோடி தான் இது. இது சும்மா ஒரு எக்ஸாம்பிள், சும்மா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்.
நன்றி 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 நன்றி. அதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒரு இது, தவத்துக்கும் இந்த சவுண்டு வேவ்ஸுக்கும் தொடர்பு இருக்குங்கிறத நீங்கள் ஏதாவது ஆராய்ச்சி பண்ணீங்களான்னு?
என்ன வேவ்ஸ்?
த sound wave, sound நம்ம சவுண்டை எழுப்புறோம் இல்லைங்களா?
இந்த alpha waves, beta waves, ஆ சவுண்ட் வேவ்ஸ்.
இப்போ சில மந்திரங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா?
ஆமாம், இப்போ இப்போ வந்து என்னென்னா மிச்ச ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன செய்ய, மிச்ச தவ நிறைய தவ மையங்கள் நம்ம எல்லாத்துலேயுமே இருக்குது. இந்தியான்னு இல்லை, உலகம் முழுக்க இருக்குது. ஒவ்வொருத்தங்க என்ன செய்வாங்கன்னா சவுண்டு அது மூலியமாக செய்வாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஒரு சில ப படம் வச்சோ இல்லை ஒரு பூ வச்சோ தவம் பண்ணுவாங்க. மகரிஷி வந்து நீங்கள் எதுக்குமே போகாதீங்க, உங்களை நீங்களே தவம் பண்ணுங்க, உங்களை நீங்கள் உங்களுக்குள்ள உயிரை நீங்கள் கவனிங்க, உங்களை நீங்களே தன்னை, அதுதான் சொன்னது தன்னை அறிதலே தவம்னு. ஏன்னா நம்ம வேற எதுக்காவது தேடி போனால் மனசு என்ன ஆகும், அதை மட்டும் பார்க்க மாட்டோம். நம்ம மனம் வந்து எப்போவுமே அலைஞ்சிட்டே இருக்கும். அப்போ அலையும் போது என்ன ஆகும்னா நம்ம கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகிடும். அப்போ நம்ம தன்னை அறியும் போது நமக்குள்ளே என்ன இருக்குது, நமக்குள்ளே நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், நமக்கான கடமை என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ மகரிஷி கொடுத்த தவங்கள் வந்து வேற எதுவுமே இல்லை.
ஓ
சவுண்ட் இருக்கு, நிறைய வைப்ரேஷன். சில பேர் ஆசனாஸ்ல கூட இதெல்லாம் செய்வாங்க. இந்த ஆசனாஸ் செஞ்சா அந்த மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் ஆகும், சில ஆசனாஸ் செஞ்சா இந்த இதை இந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆகும்.
Thank you, thank you. Ah
நிறைய இருக்கு, இல்லைன்னே சொல்ல முடியாது. ஆனா இது எளிய முறை குண்டலினி யோகம். அதுக்கு தான் Simplified Kundalini Yogaன்னு தான் மகரிஷியே கொடுத்துருக்காங்க. இதுல கொடுத்துருக்க எல்லாமே ஈஸி. ஒரு பாமர மக்கள் கூட வீட்டில் உட்காந்து செய்யலாம். இதுக்கு நம்ம வேற பூவை தேடியோ பழத்தை தேடியோ வாய்ஸை
thank you, thank you, thank you.
அருமைம்மா,
தேடியோ போக வேண்டாம்.
வாழ்க வளமுடன். தேங்க்யூம்மா, thank you.
அருமை அருமை அருமை.
வாழ்க.
அருமை அருமை.
வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ஜூம்ல பேசுனதை வந்து நான் எங்க மன்றத்துல சொல்லி இது meditation பத்தி சொன்னேன் நான் கிளாஸ். அவங்க வந்து ஏதாவது டேட்டா இருக்கா, சயின்டிஃபிக் டேட்டா ஏதாவது கலெக்ட் பண்ணியிருக்கீங்களா? நம்ம ம- மகரிஷியோட தவத்தை அனலைஸ் பண்ணி ஏதாவது சயின்டிஃபிக் டேட்டா இருக்கா?
அதுதான் ஏன் நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இப்போ எங்களுக்கு ஒரு டூ மந்த்ஸ் கேப்பில் வந்து நாங்கள் செய்யணுங்கிறதுனால பொதுவாக கொடுத்துருக்கோம். நீங்கள் எதிர்பார்க்கறது நாங்களும் இன்னும் நிறைய கற்றுக்குறோம், இன்னும் நிறைய இறங்கியிருக்கோம். அறிவியல் அரங்கம் எங்களுக்கு நிறையா, எங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருந்தோம், நாங்களாம் ஒரு கிச்சனில் இருந்தவங்க இப்போ எட்டு மணி ஆனால் அறிவியல் அரங்கத்துக்கு வந்துடுறோம். அறிவியல் அரங்கம் இப்போ எங்கள் வீட்டு ஆளுகள்லாம் என்ன செய்கிறாங்க, ஐயோ எட்டு மணி ஆயிடுச்சா, இவ இனிமேல் பேச மாட்டா, ஜூம் மீட்டிங்கில் போயிடுவா, பத்து மணிக்கு தான் இவ்வளோ கான்டாக்ட் டபிள்யூ டபிள்யூ டாட் அறிவியல் அரங்கம் தான் சொல்கிறாங்க.
Very good, hats off.
எங்க நாங்கள் இப்போ அந்த அளவுக்கு மாறிட்டோம். ஸோ அதுக்கான பேஸ் வந்து மாணிக்க வாசகம் ஐயா குழுவினர் அனைவருக்கும் நன்றி.
ஆ.